Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நாம் ஒரு பாரம்பரியமான தீபாவளி பலகாரம் தான் பார்க்க போகிறோம், அதிரசம். நம்ம ரெண்டு வெரைட்டியில் பார்க்கலாம். ஒன்று வெள்ளை அதிரசம், இன்னொன்று சர்க்கரை அதிரசம். தீபாவளிக்கு எந்த பலகாரம் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த அதிரசம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு பர்ஃபெக்டான அதிரசம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை அதிரசம் பார்த்துருவோம். நான் ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இது சாதாரண பச்சரிசி தான். உங்ககிட்ட எந்த பச்சரிசி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. கூடுமானவரை நல்ல மாவு பச்சரிசியை பார்த்து எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாச்சும் ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா தண்ணியை வடித்து எடுத்துட்டு நல்லா ஊறியாச்சு. ஒரு காட்டன் துணியில் சேர்த்து இதை அப்படியே ஃபேனுக்கு கீழே அப்படியே காய வச்சிடலாம். ரொம்ப மொறுமொறுப்பாக காய வேண்டாம், இதில் ஈரப்பதம் இருக்கட்டும். நாம் அப்படியே கையில் வச்சு அதை அப்படியே கலந்து விட்டோம்னா அந்த கை சூட்லேயே கூட அது நல்லா அந்த ஈரம்லாம் போயிடும். இந்த பாருங்கள், அந்த அரிசி கையில் ஒட்டணும், தண்ணி இல்லை. இந்த பதத்துக்கு நம்ம இந்த அரிசியை எடுத்து ஒரு டப்பாவில் கொட்டி மிஷினில் தந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். ஏன்னா இதை வந்து வீட்டில் மிக்சி ஜாரில் அரைச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுக்கும். அரைச்சிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஈரப்பதமாகவே இருக்குது. இந்த பாருங்கள், கையில் பிடிச்சா உருண்டை பிடிக்க வருது. இப்போ இதை நாம் அப்படியே யூஸ் பண்ண முடியாது. ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஈர பச்சரிசின்றதால கண்டிப்பாக அதில் அந்த அரிசி நொய் அப்படியே இருக்கும். இதை பாருங்கள் இருக்குது. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து திரும்ப நல்லா நைஸாக அரைச்செடுத்து இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும், மூடி வச்சுருவோம். இந்த பக்கம் நம்ம வெள்ளைப்பாகு காசிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் எழுநூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சீவி எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றே கால் கப்பு போல் தண்ணியை சேர்த்து நல்லா அந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துருவோம். அது சுத்தமான வெல்லமாகவே இருந்தாலும் ஒரு முறை வடிகட்டி எடுத்துடுறது நல்லது. இப்போ திரும்பவும் அந்த அகலமான பாத்திரத்தில் வடிகட்டின அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா நுரைச்சி நல்லா பொங்கி அந்த பாகு பதம் வரட்டும். இதை அப்படியே விட்டுருவோம். நடு நடுவே நம்ம செக் பண்ணிக்கலாம். அந்த பாகு பதம் ரொம்ப முன்னாடி ரொம்ப இலகலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் அது பாகு முறுகிடவும் கூடாது. அதனால் பார்த்து பக்குவமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு பாகு வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு குட்டி தட்டில் தண்ணியை ஊற்றிட்டு இப்படி பார்த்தோன்னாக்கா அது வந்து கரையாமல் இருக்கணும். அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இதுதான் பதம். அதாவது ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பதத்தில் எடுப்பாங்க. நான் வந்து இந்த பதத்தில் தான் எடுக்கிறேன். ஆனாலும் அதிரசம் சூப்பராகவே வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி பாகுபதம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்தாச்சு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, ஒரு ஸ்பூன் சுக்கு தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கிட்டு இந்த பக்கம் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே வரலாம். ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துட்டோம்னாக்கா அது சரியாக மிக்ஸ் ஆகாது, அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும். அதனால் ஒரு பக்கம் வந்து ஒருத்தர் மாவு போடுறதுக்கும் இன்னொரு பக்கம் வந்து நம்ம கலந்து விட்டாக்கா கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லா மாவும் கொட்டி நல்லா கலந்து எடுத்தாச்சு. இதை வந்து அடுப்பில் வச்சு வதக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதை பாருங்கள், அந்த மாவே கொஞ்சம் இறுகி தான் இருக்குது. இப்போ இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு மேலே ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்து இதை அப்படியே மூடி போட்டு அப்படியே பாதி நாள் அப்படியே ஊற வச்சிடலாம். அப்படி இல்லாட்டி நல்லா ஒரு நாள் ரெண்டு நாள் ஊறினா கூட நல்லாவே இருக்கும். நான் ரெண்டு நாள் கழித்து தான் இந்த அதிரசம் சுடுறேன். இது பாருங்கள், ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அந்த பதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த மாவு பார்த்திங்கன்னா உதிர் உதிராக இல்லை. அதே மாதிரி அந்த அந்த புட்டு மாதிரிலாம் கூட கிடையாது. நான் அதை உங்களுக்கு கையில் எடுத்து உருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாகு வெல்லத்தை நம்ம தட்டிட்டு அப்படியே கையில் உருண்டையாக பிடிச்சோன்னா எப்படி நல்லா அழகான உருண்டை பதத்துக்கு வருமோ அதே மாதிரி தான் வருது. இதை பாருங்கள், இப்போ தான் நம்ம வந்து கலந்து வச்சா மாதிரி மாவு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கே தெரியும். இது பாருங்கள், நல்லா தள தளன்னு இருக்குது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாக்கா நமக்கு தட்டி எண்ணெயில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். லைட்டாக எண்ணெய் கையில் தடவிட்டு இந்த மாதிரி மெலிசாக ஒரு ஈவனான திக்னஸில் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்தாச்சு. ஓரங்கள் விரிசல் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அந்த நடு பக்கமும் பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இந்த சைஸுக்கு நான் தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அதிரசம் பிழியறதுக்கு இந்த மாதிரி உங்ககிட்ட கட்டை இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி ரெண்டு தட்டு வச்சு அதிரசத்தை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம தட்டி வச்ச அதிரசத்தை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் ரொம்பவும் ஸ்லோவாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப அதிகமான தீயிலையும் நம்ம வைக்கக்கூடாது. கொஞ்சம் நடுத்தரமான தீயில வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அதிரசம் பார்த்திங்கனாக்கா மற்ற பலகாரம் மாதிரி கிடையாது. இதை ரொம்ப பக்குவமாக பார்த்து எடுக்கணும். மேலே இருக்க அந்த லேயர் பார்த்திங்கனாக்கா ரொம்ப மெலிசாக இருக்கும். நாம் கொஞ்சம் எடக்க மடக்கா திருப்பி போட்டாலும் அது அப்படியே மடிஞ்சுக்கும். அதனால் பார்த்து நம்ம பக்குவமாக எடுத்துடணும். அவ்வளோதான், அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அந்த அதிரசம் பிழிகிற கட்டையில் வச்சு அழகாக பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதோ பாருங்கள், நம்மளோட வெள்ளை அதிரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மற்ற அதிரசம் சுட்டு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம சர்க்கரை அதிரசம் போயிடுவோம். அதே மாதிரி ஒரு கிலோ அந்த அரிசியை கழுவி ஊற வச்சாச்சு. அதை காய வச்சு அரைச்சும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை ஜலிச்சுக்கலாம். அவ்வளோதான், ஜலிச்சும் எடுத்தாச்சு. இந்த பக்கம் நம்ம சர்க்கரை பாகு காசிக்கலாம். அதே பாத்திரத்தில் எழுநூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்தாச்சு. ஒன்றே கால் கப்பு தண்ணியை சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுருவோம். அப்படியே விட்டோம்னாக்கா அடி பிடிச்சிரும். அதனால் உடனே கலந்து கரைச்சி விட்டுருங்க. இது பாருங்கள், நல்லா நுரைச்சி பொங்கி வருது. இந்த டைமில் நம்ம அந்த சர்க்கரை பதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு அந்த வெள்ளை அதிரசத்துக்கு எடுத்த மாதிரி அதே பதம் தான். இதை பாருங்கள், அது வந்து தண்ணியில் கரையக்கூடாது. இந்த மாதிரி எடுத்தால் ஜெல்லி மாதிரி வரணும், அதுதான் பதம். இந்த பதம் போதும். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க அது உருண்டையாக கையில் உருட்டி எடுக்கணும், அதுதான் பதம்ன்ற மாதிரி. நீங்கள் இந்த முறையில் ஒரு முறை செய்து பார்த்துட்டு உங்களுக்கு இது கரெக்டாக இருந்தால் இதையே நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இந்த பதத்தில் தான் அதிரசத்தை சுட்டு எடுத்தேன். எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம அப்படியே அந்த சர்க்கரை பாகோட நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த மாவு பார்த்திங்கன்னா ஈரப்பதம் போகிறதுக்குள்ளே நம்ம இந்த பாகில் கலந்து கரைச்சி வச்சிடணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அதிரசம் கிடைக்கும். மாவை வந்து மூடியே வைங்க, ஜலிச்சு வச்சாலும் மூடியே வைங்க, அந்த ஈரம் போகக்கூடாது. இப்போ எல்லா மாவும் கொட்டியாச்சு. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அந்த பாருங்கள், தண்ணியாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. அது வந்து டைம் ஆக ஆக அப்படியே இறுகிடும். நம்ம சுடும்போது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ எல்லாம் கலந்த பிறகு மேலே வழக்கம் போல் ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு நெய் அதிகம் விட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி எண்ணெய் கோத்துக்கிட்ட மாதிரி இருக்கும் நம்ம சுட்டு எடுக்கும்போது. இப்போ மூடி போட்டு அதே மாதிரி நான் ரெண்டு நாள் வச்சேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி வைங்க. அட்லீஸ்ட் ஒரு அரை நாளாச்சும் அதை ஊற வைங்க. அப்போ தான் அதிரசம் நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து காட்டுறேன். கொஞ்சம் கூட அந்த ஈரம் பதம் வந்து மாறவே இல்லை, ட்ரை ஆகலை. கையில் எடுக்கிறேன் பாருங்கள். நாம் அதில் சேர்த்துருக்க தண்ணி அந்த பாகு பதம்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ அதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நாம் அப்படியே லைட்டாக தட்ட தட்ட அதுவே அப்படியே உருகி அது ஒரு ஷேப்புக்கு போயிடும். ரொம்பவும் மெலிசாக போயிட வேண்டாம், ரொம்பவும் திக்காயிட வேண்டாம். இந்த சைஸ்க்கு வந்து இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இதை பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா அழகாக ஒரே மாதிரி விரிசல் இல்லாமல் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் சூடாக இருக்குது, மிதமான சூட்டில் தான் இருக்குது. ஒரு அதிரசம் சேர்த்தாச்சு. நம்ம ஒரே டைமில் ரெண்டு மூணெல்லாம் சேர்க்க முடியாது. ஏன்னு கேட்டால் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிடுச்சுனாக்கா அதை நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது தனித்தனியாக பிச்சுக்கிட்டு வரும். அதனால் ஒன்று ஒன்றா பொறுமையாக சேர்த்து எடுக்கலாம். சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடுது. இந்த பாருங்கள், அந்த அதிரசம் பாருங்கள், அது ஒரு ஸ்டிஃபாகவே இருக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி வளவளன்னு தான் இருக்கும், ஒரு காட்டன் துணி மாதிரி தான். அதனால் பார்த்து இன்னொரு ஜல்லிக்கரண்டி வச்சு கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சர்க்கரை அதிரசம் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த அதிரச கட்டையில் வச்சு எண்ணெயை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து பிழிஞ்சு எடுக்கிறதால நாள் பட வச்சு சாப்பிட்லாம். எண்ணெயோடு வைக்கும்போது அத்தனை ரொம்ப நாள் வைக்க முடியாது. அவ்வளோதான். இந்த பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது சர்க்கரை அதிரசம். நான் ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை அதிரசத்தை நான் உங்களுக்கு எடுத்து அதை உடச்சி காட்டுறேன். அந்த நடுவில் பாருங்கள், அந்த ஹோல்ஸோ இல்லாட்டி விரிசலோ எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு ஸ்மூத்தான ஷேப்பில் நமக்கு வந்திருக்கு. இந்த எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்க தோணுது. நல்ல திகட்டாத ஒரு இனிப்போடு தான் இருக்குது. இப்போ நம்ம சர்க்கரை அதிரசத்தை பார்க்கலாம். அதுவும் பாருங்கள், அந்த ஷேப்பெல்லாம் எவ்வளோ அழகாக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அந்த பாகு பதெல்லாம் கரெக்டாக எடுத்தோம்னாக்கா நமக்கு சுட்டு எடுக்கும்போதும் கரெக்டான ஷேப்பில் கரெக்டான அந்த டேஸ்ட்லேயும் வந்துடும். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த வெள்ளை அதிரசத்தையும் சர்க்கரை அதிரசத்தையும் செய்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.